ரணில் போட்டியிட போறார், அனுரகுமார போட்டியிட போறார், சில நேரத்துல பொன்சேகாவும் போட்டியிடலாம், சம்பிக்க ரணவக்க போட்டியிட வாய்ப்பு இருக்கு, தம்மிக பெரேரா போட்டியிடலாம், இதை விட வேறு சிலரும் போட்டி போடலாம். இந்த வேட்பாளர்கள்ல இவராவது தமிழ் மக்கள் அபிலாஷைகளை கதைக்கக்கூடிய மாதிரி தீர்க்கக்கூடிய மாதிரி இருக்கணுமா? இல்ல. நாங்கள் எல்லா ஜனாதிபதி வேட்பாளரோடையும் போன முறை காய்ச்சினோம். ஏன் நான் போன முறை காய்ச்சினாங்கள் என்று சொல்றேன்னா அதே ஆக்கள்லாம் இந்த முறையும் என்ன போட்டி போடினா. சஜித்தோட கதை கேட்க சஜித் சொன்னவர் தந்த தீர்வு கிராம சபை முறையா, பஞ்சாயத்து முறை இந்தியாவில இருக்கிறது, அதான் தன் இன பிரச்சனைக்கான தீர்வு. அப்ப நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை வந்தால் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து எல்லாரும் என்ன காய்ச்சி தீர்க்குவோம், அதான் அவற்றை தீர்வு. மஹிந்த தரப்புன்ற தீர்வு என்னன்னு எங்களுக்கு தெரியும். அவங்களோட நாங்கள் நம்பவும் இயலாது, கதைக்கவும் இயலாது. அனுரகுமார திசாநாயக்க எங்களோட கதைக்க கூட வரையல. அப்ப எல்லாரும் ஒரு பொது முடிவுக்கு வா, எந்த ஒரு சிங்கள பௌத்த வேட்பாளருக்கும் நாங்கள் வாக்களிக்க முடியாது. ஒன்று பேய், மற்றது பிசாசு, மற்றது சாத்தான். பேர் தான் வித்தியாசம், மூன்றுமே ஒன்றுதான், பேர்கள்லாம் வித்தியாசம்.